இது ஜிஆர்டியில் தம்பிக்கு எடுத்த காப்புங்க. அரை பவுனுக்கு தான் எடுத்தேன். இது தம்பி இதை நல்லா போட்டு யூஸ் பண்ணி நல்லா நெளிச்சு புட்டான். நான் பண்ண என்ன தப்புனா, நம்ம வளையல் வாங்குவோம் பாருங்களேன், கோல்டு வளையல் வாங்கும்போது உள்ளே ஒரு பிளாஸ்டிக் மோல்டு மாதிரி நம்ம போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். ஒரு ஒரு பவுன் ஒன்றரை பவுனுக்குலாம் நம்ம வளையல் எடுக்கும்போது இந்த மோல்டு ஒன்று போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி மோல்டு இதுக்கு போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்தே போயிடுச்சு. அப்புறமேட்டு தம்பி நெளிச்சோன்னு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஐயோ அந்த மோல்டு போடாமல் போட்டோம், அதனால தான் இதாயிருச்சு அப்படின்ட்டு. மாமாவும் சரி பரவாயில்ல, பிள்ளை யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டோம், அடுத்து வேணால் நம்ம போட்டுட்டு பிள்ளைக்கு வேறு ஏதாவது எடுத்துக்கலாம், எதுக்கு திருப்பி போய்கிட்டு இந்த மோல்டுக்கு வேறு இரநூறு முந்நூறுரூவா செலவு பண்ணணும், அதுவும் அன்றைக்கே கொடுத்தோம்னா அன்றைக்கி வராது, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வந்து வாங்க சொல்லுவாங்க, அதனால் வேணான்ட்டாங்க. நான் சரி ஓகே பிள்ளை போடுற வரைக்கும் போட்டு நல்லா இது பண்ணட்டும் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். இந்த இந்த மாதிரி நீங்கள் டிசைன் எடுக்கிறீங்கன்னா அந்த அந்த காமிக்கிறேன் பாருங்களேன், அதுக்குள்ளே ஒரு மோல்டு போடுவாங்கங்க பிளாஸ்டிக்கில். பெண் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி காப்பு டைப்லலாம் டிசைன், ஆனால் பொண்ணுங்களுக்கு ரொம்ப டிசைன்ஸ் நல்லாவே இருந்துச்சுங்க. நம்ம போடுற மாதிரியே பெரியவங்க போடுற மாதிரியே டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக குட்டி குட்டியாக அழகழகாக இருந்துச்சு. இந்த பையங்களுக்கு தான் காப்புனா இது ஒன்று தான் இருக்குது, வே இது இல்லைன்னா ப்ளைனாக அப்படியே இந்த வெள்ளியில் போட்டுவாங்க பாருங்கள், என் தம்பி வெள்ளி காப்பு போட்டிருப்பா பாருங்கள், அதே மாதிரியே ப்ளைனில் கிடச்சிச்சு. மாமா அது வேணாம் ரொம்ப ப்ளைனாக இருக்குது, இதுனா கேரளா டிசைன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு எடுத்துக்கோ அப்படின்னாங்க. சரின்னு தம்பிக்கு எடுத்துட்டேன். இதை பாருங்களேன், கீழே தட்டி தட்டி தம்பி அதை நல்லா க்ராக் பண்ணிட்டான். சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. ஏன்னா போட போகிறது இப்போ அவன் மட்டும் தான், அவனுக்கு அப்புறம் என்ன இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டோம், அடுத்து வேணால் ப்ளச் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு வேறு ஏதாவது பெருசாக கொஞ்சம் சேவ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டோம். ஏன்னா நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம என்னென்ன கஷ்டப்பட்டோமோ என்னென்ன யூஸ் பண்ணாமல் இருந்தோமோ நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே போட்டு பார்த்துடணும், அந்த கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினப்போம். கஷ்டம் தெரியாமல் கூட வளர்த்துடலாங்க, ஆனால் ஒரு காசோட மதிப்போ இல்லை வீட்டில் ஒரு பொருளை வீணாக்கிறதோட மதிப்போ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுங்க. அது ஒரு சிலர் கஞ்சத்தனம், பிள்ளைகளுக்கும் கஞ்சத்தனம் சொல்லிக் கொடுக்காதீங்கன்னுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு பொருளோட மதிப்பு அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் அவங்கள பிடிச்சி இது பண்ணோம்னா தான் ஒரு பொருளை வீணாக்கும் போது வீணாக்காதப்பா, அந்த சாப்பாடு சாமிக்கு சமம் சாப்பிடுயா அப்படின்னு சொல்லணும். இல்லையா உனக்கு வேண்டுற அளவு போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லணும். ஒரு மூணு நாலு வயசு வரும்போதே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம பழகி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு ஏழு வயசில் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி பழக்கத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ சாப்பாடை வீணாக்குறது, ஒரு பொருளை வீணாக்குறதுலாம் வீண் பண்ணவே மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் குழந்தைங்க கடைசி காலம் வரைக்கும் அவங்க அப்படியே பிடிச்சிட்டு போகிறது. அதனால் இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கு ஒரு சிக்கனத்தை சொல்லிக் கொடுங்க. சோறு உனக்கு வேண்டுற அளவுக்கு போடுப்பா, வேண்டாத அளவுக்கு வச்சிரு, வேஸ்ட் பண்ணாத போட்டு அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்க. இது ஒன்றும் கஞ்சத்தனம்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. இதுதான் பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்பே. ஏன்னா என்ன தான் பிள்ளைங்க படித்து நாளைக்கு சம்பாரித்தாலும் அதை சிக்கனமாக சேமிக்க தெரியணும். சேமிக்க தெரிஞ்ச பிள்ளைங்க தான் நாளைக்கு வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. என்ன தான் சம்பாரிச்சு நல்லா ஆடம்பரமாக செலவு பண்ணுச்சுன்னு நினச்சிக்கோங்க, அந்த பிள்ளைங்க கையில் கடைசியில் ஒன்றும் இருக்காது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பிள்ளைங்க தான் நம்ம ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்த பிள்ளைங்கன்னு சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சு. என்ன தான் நம்ம செல்லம் கொடுத்தாலும் அந்த சிக்கன விஷயத்தில் பிள்ளைங்க கரெக்டாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம இல்லைனாலும் நம்ம அவங்க லைஃப்பை அவங்க நல்லபடியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருந்து பழகுங்க. கொஞ்சம் சொல்லியும் கொடுங்க, அது தப்பு கிடையாது. பிள்ளைங்களுக்கு நம்ம ஒன்றும் நம்ம குழந்தைங்களுக்கு கெட்ட விஷயம் எதுவும் சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல. நாளைக்கு நம்ம இல்லைனாலும் நம்ம பிள்ளைங்க இந்த சொசைட்டியில் நல்லபடியாக இருக்கணும், யாரும் நம்ம குழந்தைங்கள ஏமாத்திடக்கூடாது, நம்ம குழந்தைங்களும் யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற பட்சத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனமாக இருந்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறத கற்றுக் கொடுக்குறது நல்ல பழக்கம் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அரை பவுனுங்க. நாங்கள் எடுக்கும் போது ரேட்டு வந்து அன்றைக்கி ஐயாயிரத்துக்கிட்ட இருந்துச்சு. மொத்தமாக காசு கொடுத்தாங்க, எடுத்தேன். சீட்டு போடணும்னு தான் நினச்சேன். ஆனால் அங் அந்த டைமில் ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்றதுனால என்னால் முடியலை. போட்டோம்னா கரெக்டாக கட்டணும். ஒரு மாதம் தவற விட்டோம்னாலும் கட்டின காசு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து நம்மளால் அவங்கக்கிட்டேருந்து வாங்கக்கூட முடியாது எந்த சீட்டு கடையிலையுமே. நான் சொன்ன டேட்டில் கட்டணுன்றது ஒன்று இருக்குது நகை நகை சீட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் அப்போதைக்கு பார்த்து போடணுன்னு இருந்தோம். தம்பிக்கு ஒரு மூணு மாதம் தலை நின்னோன்னே பிள்ளைக்கு மொதல் மொதல் எடுக்கணும், மொதல் மொதல் பிள்ளைக்கு போட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு காப்பு எடுத்தேன். நாங்கள் வாங்கும்போது அஞ்சு நூறு அஞ்சு நூற்றி பத்து அந்த அந்த ரேட்டுக்குள்ளே தாங்க இருந்துச்சு. ஆனால் ஆனால் நாங்கள் ஒரு ரெண்டு கிராம் கிட்ட நினைக்கிறேங்க, ரெண்டு கிராமும் ஒரு கிராமுக்குள்ள காசும் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் ரவுண்டாக்கி அந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்துச்சுங்க. அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு அந்த அளவுக்கு தாங்க வந்துச்சு. ஒரு இப்போ ஐயாயிரம் நகைன்னு நினச்சிக்கோங்களேன், அதில் ஒரு நாலாயிரத்துக்கிட்டேயோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டேயோ செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே கட்டுற மாதிரி எங்களுக்கு வந்துச்சு. சரின்னு எடுத்துட்டோம். ஏன்னா நம்ம நகை சேமிக்கிறது பிரச்சனை இல்லைங்க, நல்ல கடையாகவும் அந்த நகை குவாலிட்டியாக இருக்கிற கடையாகவும் பார்த்து தான் சேமிக்கணும். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி ஆண்டவர் புண்ணியத்தில் கவர்மெண்ட்டே சொல்லிட்டாங்க நைன் ஒன் சிக்ஸ் தான் விற்கணும்னு சொல்லி. நான் கல்யாணம் புதுசில் என்ன பண்ணிட்டேன்னா, பக்கத்தில் ஒரு கடை இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து நாங்கள் இப்போ மதுரைக்குள்ளே இருக்கோம்னா நகைக்கடை பஜார் வரைக்கும் மதுரைக்குள்ளே அங்கே மெயினுக்குள்ளே போகணுமேன்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்துலேயே பஜார்லேயே ஒரு நகைக்கடையிலேயே வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்டி நகை எடுத்துக்கோங்க பிரச்சனை, அன்றைக்கி என்ன ரேட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்கங்க. ஜிஎஸ்டி கட்ட தேவையில்ல அப்படின்னா, சரி பரவாயில்ல ஜிஎஸ்டி கட்ட வேணான்ட்டாங்க அப்படின்ட்டு செய்கூலி சேதாரமும் இல்லையே அப்படின்னு நினச்சி எடுத்துட்டேன். வீடை ப்ள வீடு கட்டும்போது ப்ளெஜ் பண்ண நகை கொண்டு போகிறேன் பாருங்க. ஜிஆர் ஜிஆர்டியில் எடுத்த எல்லா நகையும் அன்றைக்கி என்ன ரேட்டோ அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நான் இங்கே வீட்டு பக்கத்தில் வாங்கினேன்னா பாருங்கள், அந்த நகை ஃபுல்லாகவே அடிங்க, எனக்கு சரியான அடி. அரை பவுனுக்கு எடுத்தேன்னா ரெண்டு கிராமுக்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு கிராம் கிட்ட செம்ம அடி. என்னங்க அரை பவுனுங்க அப்படின்னா ஃபுல்லாக செ செம்பு அரக்கு தாங்க ஓவராக இருக்குது. அரை பவுனுக்கு ரெண்டு கிராம் தாங்க இதில் இருக்குன்னா ரெண்டு கிராமுக்கு செம்பு அரக்க போட்டு இது பண்ணி விட்ருக்கான். நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கேன் இப்படி கடையில் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு செம்ம அடி, மாமா செம்ம திட்டு. அன்றைக்கே சொன்னேன். ஏன்னா மாமா மொதல் இருந்தே கல்யாணத்துக்கு மொதல் இருந்தே அவங்க ஜிஆர்டியில் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சேவிங் அவங்க மொதல் அந்த வேலைக்கு போயிட்டு வரும்போது சேவ் பண்ணுவாங்க பாருங்க, அவங்களுக்கு செயின் ப்ரேஸ்லெட்டுன்னு. அப்போ இருந்தே அவங்க ஜிஆர்டியில் மட்டும்தான் அவங்க வரவு செலவு கரெக்டாக இருந்துச்சு. நான் தான் சரி அவ்வளோ தூரம் போகணுமேன்னு சோம்பேறித்தனம் பட்டுட்டு பக்கத்துலேயே நகை கடை இருக்குது, அதில் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் நகை கட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் போட்டுட்டேங்க. ஒரு அஞ்சு பவுனுக்கிட்ட அவங்கக்கிட்ட எடுத்தும் வச்சுட்டேங்க. அந்த நான் மொதல் ஒரு ஜிஆர்டியில் எடுத்த தோடு கட்டு பாருங்க, அதே டிசைனில் டிட்டோ அப்படியே ஒரு பவுனுக்கு எடுத்தேங்க. அரை அரை பவுன் தான் நாங்கள். நான் அதுக்கப்புறம் வாங்கின தோடு இது ஒரு ஒரு பவுனுக்கு இருந்துச்சு. அது அரை அரை பவுன்னொன்னே நல்லாவும் இருக்குது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா கிராண்டாகவும் இருக்கும், நம்ம பார்க்க லுக்காகவும் இருக்குமேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. அதுதாங்க பெரிய தப்பு. அது அஞ்சு கிராமுக்கு தாங்க எடுத்துக்கிட்டாங்க. என் மொத்தமே அது ஒரு பவுன் மதிப்பு மூணு கிராம் கிட்டே எனக்கு அடி ஆகுச்சு.
நாங்கள் விற்கும் போது ஆறு கிட்ட தொட்டுருச்சுங்க. நாங்கள் ப்ளச் பண்ணும்போது ஆறு கிட்ட தொட்டுருச்சு. வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது ஆறு கிட்ட தொட்டுருச்சு. மாமா செம்ம திட்டு, இவ்வளோ காசை வீணாக்கிட்டேன், நான் அன்னைக்கே சொன்னேன் சோம்பேறித்தனம் பார்க்காம வா, நானே உனக்கு கூட்டி போய் எடுத்து கொடுக்குறேன்னு, நீ தான் வீட்டுக்கிட்ட எல்லோரும் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த, எவ்வளோ காசு அடியாயிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி செம்ம திட்டு. அப்போ இருந்தே முடிவுக்கு வந்துட்டேன், தேவையில்லாமல் சின்ன சின்ன கடைங்களில் போடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில சின்ன கடைகள் நியாயமாகவும் இருப்பாங்கங்க. எல்லாரையும் அந்த மாதிரி நம்ம குறையும் சொல்லவும் முடியாது. உங்கள் வீட்டுக்கிட்ட நம்பிக்கையான கடை இல்லை, உங்கள் அம்மா போடுறாங்க, உங்கள் அத்தைங்க எங்கேயாவது ஒரு பாரம்பரியமாக அவங்கக்கிட்டே நகை வாங்குவாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட வாங்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடைங்களில் போங்க, ஜிஆர்டி தங்கமயில், பூங்குழலி அந்த மாதிரி பெரிய கடைங்களுக்கு கொஞ்சம் போய், கொஞ்சம் லேட்டானாலும் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் போய் அந்த மாதிரி எடுங்க. ஏன்னா நம்ம சேவ் பண்ணுறது நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு தான். நாளைக்கு அவங்க ஒரு அவசரத்துக்கு ப்ளச் பண்ணும்போது அன்றைக்கி ரேட்டுக்கு அவங்களுக்கு போனால் தான் அது நமக்கு சந்தோஷம். வாங்கினதோட கம்மியாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்களே நம்மளை திட்டுவாங்க, என்னம்மா பண்ணி வச்சுருக்க அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம இன்றைக்கே கொஞ்சம் சுதாரித்து நல்ல நகையாக வாங்கி வச்சிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அதை மட்டும் கொஞ்சம் யோசிங்க. குழந்தைங்களுக்கு என்னென்ன போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அத்தனையுமே போட்டு பாருங்க, அது தப்பே கிடையாதுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஆசைப்பட்டு போடலைன்னா யார் போட்டு பார்ப்பா நினச்சி பாருங்களேன். சொல்லுவாங்க, என்ன ஆடம்பரத்துக்கு பிள்ளைக்கு காப்பு செயின்லாம் எடுத்து போடுற, உனக்கு எடுத்து வைக்க வேண்டியது தானே, நாளைக்கு சேவ் பண்ண வேண்டியது தானே பிள்ளை சொல்லுவாங்க. இதுவுமே ஒரு சேவிங் தான். பிள்ளை போட்டு பார்த்து அது ஒரு சந்தோஷப்படுறது தான் பெற்றவங்களுக்கு சந்தோஷம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன போட்டு போவோமோ அது நமக்கு சந்தோஷம். நாளைக்கு நம்ம நம்ம பேரன் பேத்திகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேர்த்து தான் வைப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் பெற்றவங்களோட எண்ணமே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை செய்யுங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்களேன்ட்டு செய்யாமலாம் இருக்காதிங்க. அது என்றைக்குனாலும் உங்கள் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். நாளைக்கு கடைசி காலம் வரைக்கும் கூட உங்களுக்கு உறுத்தும் பாருங்களேன், நம்ம குழந்தைக்கு செய்யாமல் போயிட்டோமே போயிட்டோமேன்றது. அதனால் நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா ரெண்டு குழந்தைகளும் சரிசமமாக என்னென்ன செய்யும், அந்த பிள்ளைக்கு என்ன மூத்த பிள்ளைக்கு செஞ்சோமோ ரெண்டாவது பிள்ளைக்கும் அதே மாதிரி செஞ்சுருங்க. அது நமக்கு சந்தோஷம். இந்த பிள்ளைக்கு ஒன்று செய்யாமல் விட்டோம்னாலும் அப்பாங்க கூட அதை விட்டுருவாங்கன்னு தாங்க நான் நினைக்கிறேன். இல்லைம்மா அந்த பிள்ளைக்கு செஞ்சிட்டோம்ல அந்த பிள்ளைக்கு வேணாம்னா. ஆனால் பெற்றவங்களுக்கு அது ரொம்ப வலியை கொடுக்கும். ஒரு குழந்தைக்கு செஞ்சு ஒரு குழந்தைக்கு செய்யலை, நாளைக்கு அந்த பிள்ளை கூட மறந்துடும், பரவாயில்ல விடுமான்றும். ஆனால் நம்ம மனசு அதை உறுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு பிள்ளைக்கு செஞ்சுட்டு ஒரு பிள்ளைக்கு செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, பொம்பளை பிள்ளையா இருந்தால் நல்லா இன்னும் சூப்பருங்க. உங்களுக்கு என்னென்ன குழந்தைக்கு போட்டு பார்க்கணுமோ போட்டு பாருங்கள். நல்லா தோடு, வளையல், கம்மல், நெக்லஸ்ஸு, பாப்பாங்களுக்கு பேபி பேபிக்குன்னே தனியாக சி சின்னதாக ஒரு டிஸ்பிளேலாம் வச்சுருப்பாங்க பாருங்களேன். சூப்பர் சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக நெக்லஸ்ஸு, அவங்களுக்குன்னு இந்த கைக்கு மாட்டுறது, க ப்ரேஸ்லெட்டு, குட்டி குட்டியாக அழகழகாக ரிங்கு எல்லாமே அழகழகாக இருந்துச்சுங்க. பெண் குழந்தை வச்சுருக்கீங்கன்னா நல்லா பிள்ளைக்கு போட்டு பாருங்கள். நாளைக்கு மொத்தமாக கூட பாப்பா எல்லாத்தையும் போட்டு அணிவிச்சிட்டாளா, பிள்ளை பெருசாகிடுச்சா, மொத்தமாக ஒரு ஆசாரிக்கிட்ட கொடுத்து மொத்தமாக அழிச்சிட்டு பிள்ளைக்கு ஒரு பெரிய நெக்லஸ்ஸு ஒரு பெரிய தோடு செஞ்சுக்கலாங்க.
என்ன நீங்கள் கடையில் போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த கடையில் எடுத்தது, எங்கே எடுத்தீங்க, அப்போ அதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் பண்ணுவேன், அப்படி இப்படின்லாம் இது பண்ணுவாங்க. அதுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நம்பிக்கையான ஆசாரி இருக்காங்கன்னா அவங்ககிட்ட மொத்த நகையும் கொடுத்து ஒரு டிசைன் அவங்களே பேம்ப்ளெட்லாம் வச்சுருப்பாங்க. இந்த டிசைனை பார்த்து எனக்கு இதே டிசைனில் வேணும்னு நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆசாரி கூலி ஒரு ஐயாயிரத்துக்குள்ளே தாங்க எப்படி வரப்போகுது. நீங்கள் செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டிலாம் கட்டுறதுக்கு ஒரு ஆசாரி கையில் மொத்தமாக கொடுத்து செஞ்சு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த நகை நல்லா பெருசாகவும் இருக்கும், பாப்பாவுக்கு நல்லா போட்டு பார்க்குறதுக்கும் நல்லா கிராண்டாகவும் இருக்கும், காலத்துக்கு நல்லாவும் இருக்கும். ஏன்னா அவங்க கையாலேயே செய்கிறது. இப்போ நம்ம ஷோரூம்லலாம் மோஸ்ட்லி பார்க்குறது வந்து அவங்க மிஷின்ஸில் செய்கிறது தான். இது நமது கையாலேயே செய்கிறது. நல்ல.